இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நம்ம என்ன வந்து பார்க்க போகிறோம்னா, ஹேங்கிங்கில் ஒரு சில பிளான்ட்ஸை நம்ம எப்படி வளர்க்குற மூலியமாக நல்லா பஞ்சஸாக வந்து வளர்க்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். இது வந்து சீடம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது வந்து ஹேங்கிங்லேயே வளர்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு குட்டி பாட் இருந்தால் கூட அதில் வளர்க்கலாம். எதுலனாலும் நீங்கள் வளர்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டிங்ஸ் இருந்தால் போதும், இதை வந்து வளர்த்துடலாம். ஒரு சின்ன கட்டிங்ஸ் எடுத்து நம்ம கீழே ஒரு 4 இலை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்கள், இதில் கீழே இருக்கிற ஒரு 10 இலை வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணிடணும். அதாவது எடுத்துடணும். எடுத்துட்டு அதை அப்படியே மண்ணுக்குள்ளே வச்சுட்டு நம்ம நிழலில் வச்சுட்டோம்னா அப்படியே வேர் பிடிச்சிரும் இதில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சின்ன சின்ன கட்டிங்ஸ் வச்சு நம்ம சூப்பராகவே இந்த பிளான்ட்டை வந்து ரெடி பண்ணலாம். இது வந்து பஞ்சஸாக வர்றதுக்கு என்ன பண்ணணும், வேர் பிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். ஒரு சின்ன பாட்டில் நம்ம வந்து வைக்கணும். இதை வந்து இது நீங்கள் இப்படி கட்டிங்ஸ் போடும்போது ஒரு பெரிய பாட்டை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம ஊற்றுவோம், இது வந்து அழுகிரும், சரிங்களா? இது ஒரு சின்ன ஒரு கட்டிங்ஸ். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சின்ன பாட்லேயோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கவர்லையோ, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நர்சரி ட்ரே சொல்லுவோம்ல, சீடெல்லாம் முளைக்க வைப்போம்ல, அந்த மாதிரி ட்ரேலையோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற சிரட்டை, சின்ன சிரட்டையிலையோ எதுலையாவது ஓட்டை இருக்கிற சிரட்டை அதில் எதுலையாவது நீங்கள் இந்த கட்டிங்ஸ் வந்து குத்தி வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமே வேர் பிடிச்சிரும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து புது கட்டிங்ஸ் வச்சு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டேன். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து இப்படி படர்ந்து வரும்போதே வேர் வரும். அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படியும் பதியம் போட்டு எடுத்து நம்ம வேர் வந்ததுக்கப்புறம் பிரித்து வைக்கலாம். இப்போ இங்கேருந்து இப்படி வளர்ந்து வருது பார்த்தீங்களா? ஸோ வளர்ந்து வந்ததை இந்த இடத்துல நம்ம ஒரு வெயிட் கொடுத்து இப்படி வச்சோன்னா இதில் வந்து வேர் பிடிச்சிரும். வேர் பிடிச்சிட்டு இந்த இடத்துல இருந்து ரொம்ப ஸ்பீட் க்ரோத் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு இடத்துல இருந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த காம்புக்கு டைரக்ட் வேர்ல இருந்து மண்ணில் இருந்து சத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் இதே ஒரே பிரான்ச்சுக்கேவும் இந்த இடத்துல இருந்தும் சத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, ரெண்டு இடத்துல இருந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் இப்போது இது வந்து நல்லா வேர் பிடிச்சிருக்கு. பதியம் போட்டதில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதோ பாருங்க, வேர் இருக்கா? நல்லா வேர் வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து கட் பண்ணியுமே என்ன செய்யலாம், நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா தனி பாட்டில் வச்சு இது புது பிளான்ட்டும் ரெடி பண்ணலாம். இல்லை இதே இடத்துல இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் நல்லா பஞ்சஸாக தான் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து நான் உள்ளே வந்து நான் வந்து பதிச்சு வச்சுக்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இந்த அளவுக்கு பஞ்சஸாக வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு உள்ளே வந்து வந்து பதியம் போட்டும் வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து நுனியை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். இப்போ எனக்கு 4 நுனி இருக்குது அப்படின்னா 4 நுனியை கட் பண்ணி விட்டேன் அப்படின்னா உள்ளேருந்து பாருங்களேன் திருப்பி நிறைய பிரான்ச்சஸ், குட்டி குட்டி பிரான்ச்சஸாக நிறைய வரும். இப்படி வரும்போது இது வந்து நல்ல அப்படி புஷ்ஷியாக வந்து வரும். இந்த பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று எந்த இடத்துல வைக்கணும்னா டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. டைரக்ட் சன்லைட்டில் வச்சோம் அப்படின்னா அந்த கலர்ஸ் வந்து இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா க்ரீனும் அந்த சுற்றி வட்டாரத்தில் நல்ல ஒரு சில்வர் ஷேடு வந்து இருக்குது. இந்த ஷேடு வந்து நமக்கு டைரக்ட் சன்லைட்டில் வச்சிங்கன்னா கிடைக்காது. ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் சன்லைட்டில் இல்லாமல் இதில் வந்து வைக்கலாம். இது இந்த மாதிரி பாட்டு ஃபுல்லாக அப்படி தொங்கி வரும்போது இதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியுது இல்லையா? இதிலே வந்து சீடம்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் அடுத்தடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ கட்டிங்ஸ் வச்சு எப்படி வைக்கணும்னு வந்து சொல்லிட்டேன். இதை வந்து நிறைய நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு கட்டிங்ஸ்லேருந்து பக்கத்துலேருந்து இப்போ நம்ம நுனி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளேருந்தே ரெண்டு பிரான்ச்சஸ் வரும். ரெண்டு பிரான்ச்சஸாக வரும்போது ஒரே பிரான்ச்சஸாக வர இடத்துல எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். அதே ரெண்டு பிரான்ச்சஸாக வந்துச்சுன்னா வந்து புஷ்ஷியாக தெரியும். அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு பிரான்ச்சஸையும் நான் வந்து கட் பண்ணி விடுறேன் அப்படின்னா கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே ரெண்டு ரெண்டு பிரான்ச்சஸாக வரும்போது இந்த பாட்டே தெரியாமல் புஷ்ஷியாக வந்து வளர்ந்து வரும். அப்படி தான் பொதுவாக நம்ம மணி பிளான்ட்டோ எந்த ஒரு ஹேங்கிங் வெரைட்டியாக இருந்தாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி வளர்க்குறது மூலியமாக அது வந்து புஷ்ஷியாக வந்து வளரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஹேங்கிங் பிளான்ட்டுக்கு நிறைய வெயில் தேவையில்லை. அதே மாதிரி தண்ணி வந்து டெய்லி தேவை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்மர் சீசன், இப்போது சம்மர் சீசனில் ஒரு நாளைக்கு 2 தடவை நல்லா வந்து தண்ணி ஊற்றுங்க. வெயிலில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்ட் வந்து இலையில நனைக்கக்கூடாது, ஒரு சில பிளான்ட்டு மண்ணு மட்டும் தான் நனையணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வளர்க்குற பிளான்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் வளர்க்க முடியும். உங்களோட வீட்லேயும் இந்த பிளான்ட்டையும் ஈஸியாக வளர்க்க முடியும். இந்த பிளான்ட் ஏற்கனவே நீங்கள் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் ஸோ என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த நான் உங்களுக்கு சொன்ன tips ஏதாவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் whatsapp லிங்க்கும் Catalogue லிங்க்கும் வரும், அந்த லிங்க்லேயும் வாங்கலாம். இப்படி தொங்கிட்டு இருக்கிறது சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நீங்களும் வாங்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
விவசாயம் செழிக்கட்டும்.